அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவற்றை எவ்வாறு நாங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற விளக்கத்தையும் அளிக்கிறார்கள்.
வணக்கம். நாம் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான கண்காட்சியில் எனது சக விவசாய போதனாசிரியர், அது வாகரை விவசாய போதனாசிரியர் பிரபா அவர்களை சந்திக்கிறோம்.
அதுபோல இதயம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு புதினா, அரைக்கீரை, முருங்கை, பிரண்டை, செம்பருத்தி, இஞ்சி, சின்ன வெங்காயம் போன்றவை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
வணக்கம் அண்ணா.
அது தொடர்பாக ஒவ்வொரு மூலிகை பயிருக்கும்
வணக்கம்.
இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக கூட்டல் தயாரித்தல் தொடர்பான முழு விளக்கத்தையும் உங்களுடாக வழங்கலாம் என்று நினைக்கின்றேன்.
அது தொடர்பான விளக்கங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஈரல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஈரலில் ஏற்படக்கூடிய நோய்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக நாய்க்குரட்டி, கற்பூரவள்ளி, குப்பைமேனி, தும்பை, முறிச்சா, அம்மன் பச்சரிசி போன்ற
அந்த வகையில் இந்த கூட்டரு இந்த ஒரு தொகுதி ஒன்று வச்சிருக்கீங்க. இதுல எந்தெந்த கூட்டரு வகைகள்
இந்த விவசாய கண்காட்சி 2025 நாங்கள் கூட்டணி சம்பந்தமான முறைகளும் திரவ பசலை தயாரிப்பு முறைகளையும் நாங்கள் இங்கே செய்து காட்டுகின்றோம்.
அந்த மூலிகை தாவரங்கள் அங்கே காணப்படுகின்றது. எமது பார்வையாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள் அங்கு செல்லும் பொழுது அந்த மூலிகை விளக்கங்கள், அதை உணவில் அடிக்கடி நாங்கள் சேர்த்துக் கொள்ளும் போது இந்த ஈரல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
இதுல நீங்க இந்த கூட்டருல இரண்டு வகைகள் காணப்படுகிறது. திரவ கூட்டரு, அடுத்தது இவ்வாறான திண்ம கூட்டருக்கள் காணப்படும்.
எனவே மூலிகைகள் என்று நாங்கள் மருந்தாக எடுத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த திண்ம கூட்டருகள் எவ்வாறான வகைகள்?
எங்கள் அன்றாட உணவுகளுடன் இந்த தாவரங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக எங்களுக்கு ஏற்படும் அல்லது வருங்காலத்தில்
அதில் நாங்கள் இங்கே மிக முக்கியமாக விவசாயிகளுக்கு இலகுவாக சென்றடைவதற்கு வந்து குவியல் முறையை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். அதற்கு
குவியல் முறையில் என்று சொல்லும் போதும் மூன்று மேடைகள் போட்டுள்ளீங்க.
ஏற்படலாம் என்று வயது முதிர்வு காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அல்லது எதிர்கொண்டு மரிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த மூலிகைகளை நாங்கள் அன்றாடம் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் தீர்த்து கொள்ள முடியும் என்பதை இந்த வேளையிலே நாங்கள் அறிவித்துக் உண்மையிலே ஆரோக்கியமான வாழ்வுதான் எங்களது ஆழமான ஒரு அடித்தளமாக இருக்க வேண்டும்.
மூன்று மேடைகளை பற்றி சொல்லுவோம். இவ்வாறு நாங்கள் அமைக்கப்பட்ட மேடையை பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு கூட்டணி தயாரிக்கும் போது, நாங்கள் தயாரிக்கும் போது முதலாவதாக நாங்கள் இட வேண்டியது மாட்டெரு, அதுக்கடுத்தது நாங்கள் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற வைக்கோல், அதுக்கு பிறகு மாட்டெரு, அதுக்கு பிறகு கிளிசரி அயிலை, அதுக்கு பிறகு
பச்சை இலை குலைகள்
ஆரோக்கியமாக இருப்போமானால் நாங்கள் எங்களுடைய அனைத்து வாழ்க்கையும் சரியான முறையிலே திட்டமிட்டு நடைமுறைப்படுத்திக் கொள்ள முடியும்.
பச்சை இலை உழவு, காஞ்ச இலை உழவு, மாட்டெரு. ஒவ்வொரு படைக்கும் வந்து நாங்கள் மாட்டெருவை போட்டு நாங்கள் இதனை ஒரு
அந்த வகையில் இதனை கருத்தில் கொண்டு
மேடையாக அமைப்பு.
கிட்டத்தட்ட 4 அடி உயரத்துக்கு நாங்கள் இந்த படைகளை போட்டு நாங்கள் இதை போட வேண்டும்.
மட்டக்களப்பு மாவட்ட விவசாய திணைக்களத்தின் விரிவாக்க பிரிவானது மிகவும் சிறப்பான
இந்த
போட்டதின் பின்
முறையிலே இந்த மூலிகை தோட்டத்தை இங்கே
இதை 4 அடி உயரம் என்று சொன்னீங்க, அகலம் எத்தனை அடியா இருக்கு?
அகலம் வந்து நாங்கள் 1 மீட்டர் அகலத்தை எடுத்து நீளம் நாங்கள் விரும்பிய அளவு நாங்கள் இந்த எங்களுக்கு தேவையான எங்கள் பயிற்சிக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் நீளத்தை அதிகரித்து கொள்ளலாம்.
காட்சிப்படுத்தியுள்ளது என்பதை இந்த வேளையிலே உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். மீண்டும் ஒரு முறை அறிய தருகின்றோம். எங்களது நாட்டுமுறை தொகுதியிலே உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறிகளும் விற்பனை செய்யப்படுகின்றது என்பதை இந்த வேளையிலே அறிய தருகின்றோம்.
இதுல இந்த அகலம் என்பது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விவசாயியால் கையாளக்கூடிய அகலமாகவும் உயரம் 4 அடிக்கு உட்பட்டதாகவும் இருக்க வேண்டும் என்பதுடன் இந்த படைப்படைகளாக காய்ந்த இலைகள், பச்சை இலைகள் என போடப்பட்டுள்ளதை எமது அண்ணாவினால் கூறப்பட்டது.
நீங்கள் அங்கு சென்றால் மிகவும் குறைந்த விலைகளில், வெளியே சந்தையில் விற்கும் விலையை விட மிகவும் குறைந்த விலைகளில், பொதுவாக அரைவாசி விலையிலே நீங்கள் பெறக்கூடிய மாதிரி நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். உண்மையிலேயே வெளியில் விற்கப்படுகின்ற ஒரு காய் 8 ரூபாய் என்றால் இங்கு 5 ரூபாய்க்கு விற்கிறார்கள், 150 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றார்கள், 75 ரூபாய்க்கு இருக்கின்றது, 500 ரூபாய்க்கு விற்கப்படுகிற காடிகள் இங்கே வந்து கிட்டத்தட்ட 250 ரூபாய்க்கு
அதை விட அவர் கூறினார் காய்ந்த சாணமிடப்பட்டுள்ளது என்று. இது ஒரு அறிமுகப்படுத்தல், நுண்ணங்கி அறிமுகப்படுத்தலுக்காகவே இந்த
அறிமுகப்படுத்துவதற்காக இந்த
இருக்கின்றன.
காய்ந்த எருவு நீங்க போடுறீங்க.
சில நாட்டு காடிகள் வந்து வெளியிலே 100 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது, அதை நாங்கள் 50 ரூபாய்க்கு விற்கின்றோம்.
தானியங்கள் போடணும். அதாவது கார்பன் நைட்ரஜன் என்ற வீதத்தை பேணுவதற்காக நாங்கள் இந்த படைவகையாக இருக்கிறோம்.
ஆகவே விவசாயிகளும் மாணவர்களும் தங்களது வீட்டு தோட்டத்திலே வீட்டு தோட்டத்தை அமைப்பதற்கான இலைமரக்கறிகள் மற்றும் நாட்டு காடிகளை இங்கே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் இந்த வழியிலே நாங்கள் உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
மிக முக்கியம் நீர், இந்த நீர் அளவு இங்கே காட்டப்பட வேண்டும். நீர் வந்து கூடிய அளவுல இருக்கக்கூடாது. கையில பிடிக்க பார்க்கக்கூடிய நீர் கசியாத அளவுக்கு அந்த நீர் பிடிக்க நீர் தன்மை இருக்கக்கூடிய மாதிரி நாங்கள் இதை பராமரித்து வர வேண்டும்.
இதுல கூற வேண்டிய இன்னொரு விடயம் ஒன்று இருக்கின்றது.
மீண்டும் ஒரு முறை அறிய தருகின்றோம். தங்களது காட்சி கூடாரங்கள் அல்லது பாதைகளில் ஏதாவது காடிகள், மோட்டார் சைக்கிள் சாவிகள் ஏதும் கண்டெடுக்கப்பட்டிருந்தால் எமது நிர்வாக நிலையத்தில் தயவு செய்து ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா கூறும்போது எனக்கும் வந்தது என்னென்றால், இந்த கூட்டுறவு தயாரிப்புல இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று அவியர் என்று சொல்வோம். அந்த அவியல் நடக்காமல் இங்கு உக்கல் நடக்க வேண்டும்.
காரணம், உண்மையிலேயே எங்கள் மாணவர்கள் விவசாய அமைச்சர் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும்.
அந்த உக்கலுக்கான நீரின் அளவு பேணப்பட வேண்டும் என்பதைத்தான் அவர் இந்த விவசாயிகளுக்கு விளங்க வேண்டும் என்பதற்கு இணங்க விவசாயிகளின் பாசையிலே கூறுகின்றார்.
சில தினங்களுக்கு முன்னர் ஒரு தங்கமாக நுழைந்து அதை ஒரு நல்லுள்ளம் எடுத்துக் கொடுத்திருந்தது. உண்மையிலேயே இங்கு உணவு எங்களது அனைத்து பொருட்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கின்றது.
அந்த கையில் பிடிக்கும் போது நீரின் அளவு அந்த கை பிடிக்கிற அந்த அளவுக்குள் இருக்க வேண்டும்.
எங்கள் உத்தியோகத்தர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றார்கள். அதே போல இந்த கண்காட்சி
சொல்லுவார்கள், புற்றுக்கு மாக்குளை
புற்றுக்கு
நேரங்களிலே ஏதும்
கின்றா அந்த அளவு நீர்
மாக்குழைக்கும் போது
பொருட்களை நீங்கள் வெளியே கண்டிருந்தால் நிச்சயமாக அவற்றை அவ்விடத்திலே விட்டுவிடாமல் நீங்கள் உடனடியாக எங்கள் ஒளிவாங்கி நிலையத்தில் ஒப்படைக்கும் பொழுது நாங்கள் உரியவர்களிடம் அதை நாங்கள் ஒப்படைத்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அவர்களும் எங்களுக்கு
இருக்க வேண்டும். அதற்கு மேலதிகமாக ஆகும்போது இது பிரிகை அடையாமல் அவிதல் என்ற ஒரு இன்னும் ஒரு ப்ராசஸுக்கு போய் சரியான தரமான கூட்டறிவை பெற முடியும்.
வெப்பநிலையும் அதிகரிக்காமல் அதை பேணப்படுவதற்காக பராமரிக்கப்படும்.
துணையாக போவார்கள். எனவே
இது நீங்க அடுத்த ஒரு மேடை போடுவீங்க.
இங்கே போடப்பட்டது அடுத்த மேடை என்றில்லை. இங்கே போடப்பட்ட மேடை முதலாவது பிரட்டல் செய்யப்பட்டது பிற்பாடு எவ்வாறு இந்த கூட்டல் இருக்க வேண்டும் என்றது. இங்கே பார்த்தீங்கன்னா உக்கல் அடையா முதலாவது பிரட்டலின்படி பார்த்தீங்கன்னா இங்கு உக்கல் அடையாத நிறைய எங்களுக்கு போடப்பட்ட பெரிய பாகங்கள் காணப்படுது.
ஒரு கொஞ்சம் பெரிய பாகங்கள் பகுதிகளாக இருப்பதுகள் இவ்வாறு
அதாவது நாங்கள் இங்கே புரட்டும் போதும் புரட்டிய பின்னர் முதலாவது பிரட்டல் நாங்கள்
இந்த முதலாவது பிரட்டல் அந்த நீங்க கூட்டலுக்கான மேடை போட்டதுல எவ்வளவு காலத்துல செய்யும்?
கிட்டத்தட்ட நாங்கள் 14 நாள் ஒரு 2 கிழமை அல்லது ஒரு மாதத்தில் நாங்கள் அந்த
2 கிழமைக்கு
காளான் தொடர்பாக நாங்கள் பார்ப்போமானால்
பிரட்டலை நாங்கள் மேற்கொள்ளலாம். அதன் பிற்பாடு எங்களுக்கு தயாரான கூட்டம் இரண்டாவது பிரட்டல் மூன்றாவது
அடுத்த
தொகுதி வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பிரட்டல் என்று நாங்கள் செய்ததன் பிற்பாடு இந்த கூட்டத்தை நாங்கள் பயிற்சிக்கு ஏற்ற மாதிரி இங்கே மண்
அங்குள்ள உத்தியோகஸ்தர்களால் உங்களுக்கு தெரியும், தேவையான புரதத்தை
காணப்படும். இதை நீங்க ஒரு அந்த சல்லடையில போட்டு அரிச்சு பயிர
காண சல்லடையில போட்டு அரித்து நாங்கள் பயிற்சிக்கு தேவையான அளவு பயன்படுத்தக்கூடிய நிலையில நாங்கள் இந்த கூட்டத்தை தயார் நிலையில்.
இதுல எமது முர்ஷிதா விவசாயத்தை பார்க்கின்றவர்களுக்கு விளங்கி இருக்கும். பெரிய பாகங்கள், அடுத்தது உக்கல் அடைய முடியாத பாகங்கள் இவ்வாறு இதனுள்ள காணப்படும். இதற்காகவே சல்லடையில் அரித்து அதன் பிற்பாடு பயிர்கள் விடப்படுகின்றது.
இதை நாங்கள் இவ்வாறு கூறப்பட்ட இந்த கூட்டத்தின் குவியல் முறை பெரிய அளவிலே ஏக்கர் கணக்கில் பயிற்சியாளர்கள் பாவிக்கலாம். அதன் பிற்பாடு நாங்கள் வீட்டு தோட்டத்திலே வந்து வீட்டு கழிவுகளை பயன்படுத்தி இங்கே நாங்கள் இந்த கூட்டறிவை தயாரிக்கிறதுக்கான குடங்கள் போட்டிருக்கின்றோம்.
இது பொதுவாக நான் நினைக்கின்றேன் நகர் பிரதேசத்துல செய்யக்கூடிய ஒரு கூட்டெரு தயாரிப்பு முறை.
அது போடும் இங்கே அது பிரியும் பொழுதும் நாங்கள் இங்கே பாருங்கள் உக்கலடைந்த மாதிரி நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி எடுத்திருக்கிறோம்.
இது 1.5 மாதம் முதல் 2 மாதங்கள்ல இவ்வாறு அந்த நம்ம போட்ட குப்பைகள்
உக்கல் அடைஞ்சு இதனை நாங்கள் கீழ் மேல கழிவுகளை போட்டு போட்டு உக்கல் அடைகிற மாதிரி நாங்கள் பயிர் செய்ய நாங்கள் இதனை பயன்படுத்தக்கூடியதாக.
பயன்படுத்தக்கூடியதா இருக்கு. இதுல பார்த்த இன்னும் ஒரு விடயம், இந்த போர்டர் பிளான்டா நீங்க நாட்டிக்கிறது
இதையும் நாங்கள் எங்கள் கூட்டருக்கு தேவையான மூலப்பொருளை பயன்படுத்துவதற்கு
இந்த பச்சை இலை குலைகள் என்பதற்கு இதை பயன்படுத்துகிறோம் என்றால் இது சணல் என்று சொல்லப்படும் ஒரு தாவரம். இதில் அதிகளவான நைதரசன் காணப்படுகின்றது. அதை சரியான விதத்தில் இந்த ஒரு கூட்டருக்கு பொருத்தமான ஒன்றாக தெரிவு செய்து ஒரு போர்டர் பிளான்டாக நாட்டிருக்கிறீங்க.
இருக்கிறோம்.
அடுத்தது
அதே போன்று நாங்கள் எங்களுடைய வீட்டு தோட்டத்திலே அழகுபடுத்தலுக்காக வேண்டி இந்த கூட்டரு தொகுதியை நாங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இதிலே நாங்கள் படமடையாக கூட்டு முறையாக
இது ஒரு கூடு முறையாக இருக்கின்றது. இது கிராமப்புறங்களில் பொதுவாக கிளிசரியா தடிகளை கொண்டு நடப்பட்டு இவ்வாறான கூடு மாதிரி அமைக்கப்பட்டு அதனுள் இந்த கழிவுகள் விடப்பட்டு கூட்டரு தயாரிக்கும் ஒரு முறை.
நாங்கள் இன்னொரு விடயத்தை நாங்கள் உங்களோட சொல்ல அறிமுகப்படுத்த வேண்டும். என்னன்னு சொன்னால், நாங்கள் சாப்பிடும் பொழுது எங்களுக்கு சுவையூட்டியாக நாங்கள் சாப்பாட்டுக்கு சோத்துக்கு கறியெல்லாம் சேர்த்து உப்பு சேர்க்கிற மாதிரி இந்த கூட்டத்தை நாங்கள் தயாரித்த பிற்பாடு இன்னும் ஒரு இதனை நாங்கள் ஊடகத்தை நாங்கள் எடுக்கின்றோம். இங்கே கறிக்கின உமி எடுத்திருக்கின்றோம். இது இந்த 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 பகுதியாக கறிக்கணும்.
இது பகுதியாக கரிக்கும்.
இதிலே வந்து நாங்கள் அந்த துவாரத்தினூடாக சிரட்டை இரண்டு மூணு வச்சு அதில் நெருப்பை கொடுத்து விட்டு நாங்கள் ஒரு டிராக்டர் லோட்டல் உமியை விட்டு விட்டு விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நாளையில எங்களுக்கு அது பகுதி படை, அதாவது பகுதி படை கரிக்கிற உமியாக
இது அந்த பகுதி வடை கறிக்கு உமிக்காக பெறுவதற்காக எடுக்கப்படும் ஒரு உபகரணம். அந்த உபகரணத்தை பயன்படுத்தி இவ்வாறான கரிக்க
உமி எடுக்கலாம். இதனையும் நாங்கள் இதனோடு சேர்த்து பயிற்சிக்கு பயன்படுத்தும் போது எங்களுக்கு மிகவும் முக்கியமான மூலகங்கள் எங்கள் நைட்ரஜன், பொஸ்பரஸ், பொட்டாசியம் மாத்திரமல்ல, பல நுண்போசனை மூலகங்கள் எங்கள் தாவரத்தை கிடைத்து எங்களுடைய பயிற்சிகையில செலவை குறைத்து நாங்கள் விளைச்சலை கூட்டலாம் என்பதற்காக இந்த தொகுதியில் முதலாவது தொகுதி திண்ம பசலையை தயாரித்திருக்கின்றோம். அடுத்ததாக திரவ பசலை தயாரிப்பது நாங்கள் உங்களுக்கு.